ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு ஏழு வகையான மல்லிகை பார்ப்போங்க. நம்மக்கிட்ட பன்னெண்டு இருக்குது. இப்போ ஏழு தான் பூத்துருக்குது. அதை பற்றி பார்ப்போங்க. இன்றைக்கி முல்லைங்க. ஃபஸ்ட்டு முல்லை பறிக்கிறேன். முல்லையிலே ரெண்டு வகை இருக்குது. பச்சை முல்லை ஒன்று இருக்குது. இது சாதா முல்லைங்க. சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி வாசனையாக இருக்கும். இது வந்து அடுக்கு மல்லிங்க, குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. அடுக்காக வரும், நல்லா குண்டாக இருக்கும், நல்லா வாசனை கொடுக்கக்கூடியது இந்த மல்லிங்க. நல்லா வாசனை. இது வந்து இருவாட்சின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இருவாட்சி கிடையாதுங்க. இது பிம்பிளி பூ, ஏதோ ஒரு வகை மல்லின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பூக்கள் இப்படி தாங்க பூத்தா ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா விரிஞ்சா மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து இருவாட்சி கிடையாது. இருவாட்சி நான் வாங்கியிருக்கேங்க. அது கண்டிப்பாக இந்த வாட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இதனுடைய மொட்டுகள் கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். ஜாதிங்க, ஜாதினா ஈஸியாக வளர்க்கக்கூடியது. நம்ம மாடியில் ஒரு ஆறு மாதத்துக்கு குறைஞ்சது கொடுக்கும். ஜாதி மல்லி கலர் ஜாதி தாங்க இருக்குது. வெள்ளை ஜாதி கிடைக்கல, தேடிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இது ராமேஸ்வரம் மல்லிங்க. ராமேஸ்வரம் புதுசாக ரீபாட் பண்ண நிறைய பூ பூத்துதுங்க. நிறையவே பூத்துது இந்த வாட்டி. கொத்தமல்லிங்க இது. இது வந்து நம்ம கடையிலலாம் விற்கிது பார்த்திங்களா, அந்த மல்லி. இது நிறைய பூக்கக்கூடியதுங்க. இது கட் பண்ணி விட விட நம்மளுக்கு நிறைய பூக்கள் கொடுத்து கொடுக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுக்கு நித்திய மல்லிங்க. நித்தமும் பூ இருக்குங்க. நித்திய மல்லி சூப்பராக இருக்குங்க. பூ நம்மளுக்கு எப்பயுமே கொடுத்துருக்கோம். எல்லோரும் எல்லார் வீட்டு மாடி தோட்டத்துலேயும் இருக்க வேண்டிய செடி. ஏன்னா நம்மளுக்கு எந்த டைமும் நம்மளுக்கு நித்தமாக பூ இருக்கிறது நித்திய மல்லி. அது ஈஸியாக மெயின்டெனன்ஸ்லேயே களை உடச்சி வச்சிங்கனாவே வந்துடுங்க. இந்த மாதிரி நம்ம மாடியிலேருந்து பூக்கள் பறிக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. இனி ம மல்லிகைப்பூ சீசனுங்க, நிறைய பூக்கள் கொடுக்கும். இன்றைக்கி இன்றையோட அறுவடை இதுதாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுது. மல்லி இவ்வளோ பூ பூத்துருக்குதுங்க. இதுவே நம்மளுக்கு ஒரு முக்கால் முழம் பூ கொடுத்துருக்குதுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.